அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய காலகட்டத்தில் வேலைவாய்ப்பு திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. அதே சமயம் போட்டியும் அதிகமாக இருக்குது. அதனால் போட்டித் தேர்வில் நம்ம ஈஸியாக ஈஸியாக வின் பண்ணணும்னா, ஈஸியாக நம்ம சக்ஸஸ் ஆகணும்னா நிறைய ஜென்ரல் நாலேஜ் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது புதுசு புதுசாக, அதாவது அரிய தகவல்கள், நீங்கள் அறிய வேண்டிய தகவல்கள் ஏராளமாக இருக்குது. அந்த வகையில் வரலாற்றில் இன்றில் அக்டோபர் ஒன்றாம் தேதி நடந்த மிக மிக முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் ஜென்ரல் நாலேஜ் தொகுத்து நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலம் வழங்குறேன். இதை நீங்கள் இந்த பொது அறிவு தகவலை நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில் முதல்ல பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி கான்கோர்டு விமானம், அந்த விமானமானது ஒளியின் வேகத்தை விட வேகமாக பறந்து சாதனை படைச்சது. அதாவது ஒளி மீன்ஸ் சவுண்டு, லைட்டு கிடையாது, சவுண்டு. அந்த ஒளியோட வேகம் வினாடிக்கு காற்றுல எவ்வளோன்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு மீட்டர். அதே வந்து தண்ணீரில் அதனுடைய வேகம் வினாடிக்கு எவ்வளோன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு மீட்டர். அதே வந்து இரும்புல அதனுடைய வேகம் என்னன்னு பார்த்தோம்னா ஐயாயிரத்தி நூற்றி இருபது மீட்டர். அந்த வகையில் அந்த ஒரு ஒரு வினாடிக்கு இந்த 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 வினாடிக்கு முந்நூற்றி நாற்பத்தி மூணு மீட்டர், அதை விட வேகமாக இந்த இந்த வினாடிங்கிற நேரத்தில் அது போய் நம்மளுக்கு அந்த சாதனை நிகழ்ந்த தினம் இன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு வந்து வால்ட் டிஸ்னி, வால்ட் டிஸ்னின்னா உங்களுக்கு தெரியும். அவர் வந்து அமெரிக்க நாட்டை சேர்ந்த தொழிலதிபர், ஓவியர் மற்றும் கார்ட்டூனிஸ்ட். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு டிஸ்னி வேர்ல்டு அப்படிங்கிற பூங்காவை அமெரிக்காவில் அவர் திறந்து வச்சார். அதாவது இருபதாம் நூற்றாண்டின் கேளிக்கையில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியவர். இப்போ அந்த டிஸ்னி வேர்ல்டு தீம் பார்க்னு சொல்கிறோம் இல்லையா, தமிழ்நாட்டில் சென்னையில் விஜிபி, எம்ஜிஎம், அது மாதிரி சேலம் மாவட்டத்தில் மல்லூருங்கிற ஒரு ஊரில் பரவச உலகம், முக்கியமாக மேட்டுப்பாளையத்தில் தண்டர் போல்டு அப்படிங்கிற தீம் பார்க். இந்த பார்க்கு வந்து உலகத்திலே முதல்ல ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்றில் டிஸ்னி அப்படிங்கிறவர். அது அமெரிக்காவில் ஆரம்பித்தார். அதன் பிறகு உலகம் பூரா அந்த கேளிக்கை பூங்கா, அதாவது தீம் பார்க்கு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் ஜீன்ஸ் படத்தில் பார்த்தீங்கன்னா வாராயோ தோழி வாராயோ தோழி அந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு டிஸ்னி வேர்ல்டு அந்த தீம் பார்க்கை நீங்கள் அந்த பாட்டில் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா சோனி நிறுவனமானது தன்னுடைய முதல் டிஸ்கை வந்து ஆரம்பிச்சது, அதாவது சிடின்னு சொல்லுவோம் இல்லையா, காம்பேக்ட். அந்த நிறுவனமானது முதல் முதல்ல சிடியை தயாரித்து வெளியிட்ட தினம் இன்னைக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த சோனியோடைய தலைமையிடம் எங்கே இருக்குதுன்னா ஜப்பான் நாட்டில் டோக்கியோவில் இருக்குது சோனியோட ஹெட் குவார்ட்டரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாண்டிச்சேரி அப்படிங்கிற பெயரானது புதுச்சேரியா மாறிய தினம் இன்னைக்கு. பாண்டிச்சேரி, அதாவது புதுச்சேரியில சட்டமன்றம் நாடாளுமன்றம் இருக்கு, முதலமைச்சர் இருக்கிறாங்க. அதே மாதிரி டெல்லியில சட்டமன்றம் நாடாளுமன்றம் அந்த அதாவது முதலமைச்சர்கள் இருக்கிறாங்க. இந்த இதுல என்ன ஒரு வித்தியாசமான நம்ம ஜிகேன்னா, யூனியன் பிரதேசம் மொத்தம் ஏழு, அதுல புதுச்சேரியும் டெல்லியும் சட்டமன்றம் கொண்ட பாராளுமன்றம் கொண்ட யூனியன் பிரதேசங்கள். மீதி இந்தியாவில் இருக்கிற இருபத்தெட்டு மாநிலங்களில் சட்ட அதாவது எம்எல்ஏ எம்பிஸ் இருக்கிறாங்க. இந்த யூனியன் டெரிட்டரியில் இந்த ரெண்டு புதுச்சேரி அண்டு நியூ டெல்லி. அது அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரியில் வந்து புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் பிறந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அதாவது மகாகவி பாரதியார் அவர்கள் ஆங்கிலேயர்களிடமிருந்து த அவரை கைது பண்ணாமல் இருக்கிறதுக்காக புதுச்சேரியில் சிறிது காலம் தங்கியிருந்தார். அப்புறம் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர் வந்து புதுச்சேரியை பூர்வீகமாக கொண்டவர். தேவநாய பாவனார் இவங்கெல்லாம் வந்து புதுச்சேரியில் குறிப்பிட்ட காலத்தில் வாழ்ந்தவங்க. இந்த புதுச்சேரி வந்து இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு மிக முக்கிய, அதாவது ஆங்கிலேயருக்கு எதிராகவும் இந்திய விடுதலைக்கு வித்திட்ட சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு புகலிடம், அதாவது ஷெல்டர்னு சொல்லுவாங்க, தஞ்சம் அடைந்த ஒரு இடமா புதுச்சேரி இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா சுதந்திர போராட்ட வீராங்கனை அன்னி பெசன்ட் அம்மையார் பிறந்த தினம். அவங்க வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழுல இங்கிலாந்துல பிறந்தாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்தியாவுக்கு வந்துட்டு சென்னையில அடையாறுல பிரம்ம ஞான சபையை தோற்றுவித்தாங்க. பிரம்ம ஞான சபை அதன் மூலியமா இந்திய விடுதலைக்கு வித்துட்டாங்க. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு காமன்வீல் அப்படிங்கிற வார பத்திரிகையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜூன் பதினான்கு அந்த தேதியில வந்து நியூ இந்தியா அப்படிங்கிற நாளிதழை டெய்லி நியூஸ் பேப்பரை அவங்க துவங்கினாங்க. அப்புறம் அவங்க நினைவாக தான் அடையாருக்கு பக்கத்தில் பெசன்ட் நகர் அப்படிங்கிற ஒரு நகர் இருக்குது. நீங்கள் பெசன்ட் நகர் பீச்சு, மெரினா பீச்சுக்கு அடுத்தது சென்னையில் எல்லாரும் அமுஸ்மெண்ட், அதாவது என்டர்டெயின்மெண்ட் இடமா பெசன்ட் நகர் பீச் இருக்குது. அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து இந்திய விடுதலைக்கு வித்திட்ட ஆங்கிலேய, அதாவது அவங்க வந்து பிறப்பால் ஆங்கிலேய பெண்மணியாக இருந்தாலும் இந்தியாவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாரு. அந்த அம்மையார் குரல் கொடுத்ததுனால, உரிமை குரல் கொடுத்ததுனால இந்திய விடுதலை வந்து சீக்கிரம் கிடைச்சது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்திய இந்தியாவில் இந்தி இசையமைப்பாளர், அதாவது மகாராஷ்டிராவில் பாலிவுட்டில் வந்து மிக முக்கியமான ஒரு இசையமைப்பாளர் யாருன்னு பார்த்தோம்னா டி பர்மன். அவருடைய இயற்பெயர் வந்து சச்சின் தேவ் அப்படிங்கிறத இயற்பெயர். அவரை ரசிகர்கள் எல்லாரும் எப்படி அழைச்சாங்கன்னா தாதான்னு அழைச்சாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவர் வந்து திரிபுரா வம்ச வம்சத்தை சார்ந்த மன்னர் பரம்பரையை சார்ந்த ஒரு வழித்தோன்றல். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா அமெரிக்க ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டர், அமெரிக்க ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டர் பிறந்த தினம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி பிறந்தாங்க. மேலும் அமெரிக்காவில் முப்பத்தொன்பதாவது ஜனாதிபதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை பதவியில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அமைதிக்கான பீஸ் நோபல் பிரைஸ் வாங்கினவர் ஜிம்மி கார்ட்டர். அதுக்கடுத்தது பார்த்தோம்னா மிக முக்கிய ஒரு தகவல். இந்த தகவல் எதுக்காக சொல்கிறேன்னா நம்மளாம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்த தினம் அக்டோபர் ஒன்று. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் தேதி விழுப்புரத்தில் பிறந்தார். விழுப்புரம் சின்னையா கணேசன், வி சி கணேசன் அப்படிங்கிறது அவருடைய இயற்பெயர். சிவாஜி கணேசன் எப்படி வந்ததுன்னா, திராவிடர் கழக மாநாட்டில் பேரறிஞர் அண்ணா எழுதிய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அப்படிங்கிற நாடகத்தில் சிவாஜி சத்ரபதி சிவாஜி பேரரசர் வேடம் ஏற்று நடித்ததுனால அந்த விழாவுக்கு தலைமை தாங்கி தந்தை பெரியார் போனதுனால வி சி கணேசன் அப்படிங்கிற பேர் வந்து சிவாஜி கணேசனா தந்தை பெரியார் தான் சிவாஜி கணேசன்னு அவரை முத முதல்ல கூப்பிட்டாரு. அதே அவருக்கு வந்து ஒரு நிரந்தர பெயராக மாறி போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பராசக்தி அப்படிங்கிற முதல் திரைப்படத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல பூப்பறிக்க வருகிறோம் அப்படிங்கிற அவருடைய கடைசி படம். அது மட்டும் இல்லைங்க, இரநூத்தி ஐம்பது படங்களுக்கு மேலே நடிகராக நடித்த ஒரு தமிழ் நடிகர். இந்த சாதனை வந்து இனிமே யாராலையும் செய்ய முடியாது. எப்படி ஒரு கிரிக்கெட்டுக்கு பிராட்மேன் எப்படியோ பிராட்மேன் அந்த மாதிரி சி சினிமாவில், குறிப்பாக தமிழ் சினிமாவில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் திகழ்கிறாரு. அது மட்டும் இல்லை, அதனுடைய சிறப்பு என்னன்னா, எந்த ஒரு கதாபாத்திரம் என்றாலும், அதாவது பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்ல, இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். எந்த ஒரு கதாபாத்திரமாக இருந்தாலும் அந்த வசனங்களை அந்த அந்த நொடியே உள்வாங்கி உணர்ச்சி பூர்வமாக வெளிப்படுத்தக்கூடியவர் சிவாஜி கணேசன். அதனால் அவருக்கு ரசிகர்கள் வந்து நடிகர் திலகங்கிற பேரும், நடிப்பு சக்கரவர்த்திங்கிற பேரும், உச்சரிப்பு நல்லா தெளிவாக கம்பீரமாக, இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற வீரபாண்டிய கட்டபொம்மன் படம், அந்த படத்தை நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சுக்கலாம். சிங்கம் மாதிரி கர்ஜிப்பார். அதனால் அவருக்கு சிம்ம குரலோன் அப்படிங்கிற ஒரு பட்டமே இருக்குது. அது மட்டும் இல்லை, சிம்ம குரலோன், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா செவாலியே சிவாஜி கணேசன் அப்படின்பாங்க. ஏன்னா பிரான்ஸ் நாட்டில் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கௌரவ விருது வந்து செவாலியே விருது. அந்த விருது கிடைச்ச வாங்கினதுனால செவாலியே சிவாஜி கணேசன் அப்படின்னு சிவாஜி கணேசன் அவங்கள நம்ம கூப்பிடுறோம். அவருடைய பங்களிப்பு மிக மிக அதிகம். அதாவது இந்திய இந்திய சீனா போகிறப்ப, இந்திய பாகிஸ்தான் போகிறப்ப அவர் நிறைய நன்கொடைகள் வழங்கியிருக்கிறாரு. அந்த நன்கொடையெல்லாம் அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது. அப்பயே ஒரு லட்ச ரூபா நன்கொடை கொடுத்துருக்கிறாரு. அது இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஒரு கோடி ரூபாய் அந்த மாதிரி தன்னுடைய பங்களிப்பை, சமூக அக்கறையை தன்னுடைய நடிப்பால நடிப்பு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்களும் அவர் ஈடுபட்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பூர்ணம் விஸ்வநாதன் அவர்களை மறைந்த தினம். இவர் ஒரு நாடக நடிகராக, அதாவது தன்னுடைய வாழ்க்கையை ஒரு செய்தி வாசிப்பாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் செய்தி வாசிப்பாளராக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள முன்னீர் பள்ளம் அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்த வளர்ந்தவர். இந்த பூர்ணம் விஸ்வநாதன் அப்படிங்கிறது வந்து பூர்ணம் அப்படிங்கிற பேர் எப்படி வருதுன்னா, இவருடைய உடன்பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாத்துக்குமே பூர்ணம் பூர்ணம் அப்படின்னு பேர், அந்த பேரோடையே ஒட்டி வருது. அதுக்கு காரணம் என்னன்னா, முன்னேறி பள்ளம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிற பூர்ணேஸ்வரர் ஈஸ்வரனை அவங்க வழிபட்டதுனால, அந்த கோயிலில் நிர்வாகியாக இருந்ததுனால அந்த பேரை வந்து தாங்கி பூர்ணம் விஸ்வநாதன் வருது. அதில் குறிப்பாக சொல்லணும்னா உமா சந்திரன், உமா பாலச்சந்திரன் அவங்க வந்து பூர்ணம் விஸ்வநாதன் அவருடைய சகோதரர். அவரும் அகில இந்திய வானொலியில் பணியாற்றியவர். அது மட்டும் இல்லைங்க, ரெண்டு பேருமே அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே பூர்ணம் விஸ்வநாதன் அவர்களும் பூர்ணம் உமா சந்திரன் அவர்களும் செய்தி வாசிப்பாளராக இருந்தாங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு சொன்னோம்னா, இந்திய சுதந்திரத்தை வானொலியில முதன் முதல்ல அறிவிச்சது யாருன்னு பார்த்தா பூர்ணம் விஸ்வநாதன் அவங்க தான். இந்த மிகப்பெரிய ஒரு சிறப்புக்கு சொந்தக்காரர் பூர்ணம் விஸ்வநாதன் அவங்க. அது மட்டும் இல்லை, உமா சந்திரன் அவங்க வந்து அவர் எழுதிய நாவல் தான் முள்ளும் மலருங்கிற திரைப்படம் ஆச்சு. அவர் யாரு, அதாவது உமாச்சந்திரன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம தமிழகத்தின் முன்னாள் டிஜிபி திரு நடராஜன் ஐபிஎஸ் அவங்களுடைய தந்தை தான் அவர். அது இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் இருக்கு. கடைசியா பார்த்தோம்னா இசையமைப்பாளர் கர்நாடக இசை அறிஞர் பாபநாசம் சிவன் அவர்கள் மறைந்த தினம். அவர் வந்து இருபத்தாறு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது இருபத்தாறு ஒம்பது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல தஞ்சாவூர்ல போலோகம் அப்படிங்கிற கிராமத்துல பிறந்தாரு. ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல, அதாவது அக்டோபர் ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல இறைவனடி சேர்ந்து இரவாத புகழ் அடைஞ்சாரு. ரெண்டாயிரத்துக்கு ஐநூறுக்கு மேல கிருத்திகளை உருவாக்கிய ஒரு இசை அறிஞர். அதனால அவருடைய பங்களிப்பு தமிழ் சினிமா ஆரம்ப காலத்துல தமிழ் சினிமாவுக்கு இசையமைப்பாளராகவும் பாபநாச சிவன் அவங்க இருந்திருக்கிறாங்க. கடைசியா நம்ம பார்க்க போற தகவல் என்னன்னா, சர்வதேச முதியோர் தினம், அதாவது International Day of Older Person. இந்த நாள் எதுக்காகனா, அதாவது வயசுக்கு அதாவது வயதானவர்களை முதியோர்களை நம்ம வந்து மரியாதையாக நடத்தக்கணும். அவங்களுக்கு இந்த சமூகத்தில் ஒரு அங்கீகாரம், அவங்களுக்கு முக்கியத்துவம், முன்னுரிமை தரணுங்கிற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் ஒன்றாம் தேதி உலக முதியோர் தினத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாம் பெற்ற இன்பம் பெருக வையங்கன்னு இந்த தகவலை நான் தொகுத்து உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். இந்த தகவலை நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் அதாவது உங்கள் வெற்றி வந்து உள்ளங்கையில் இருக்கிற நெல்லிக்கனி மாதிரி இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயன்படும். இதை வந்து பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.